வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு V C Math twenty four channel சார்பாக வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனலில் நம்ம ரெகுலராக டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய வினாக்கள், எவ்வாறு வந்து வரக்கூடிய தேர்வுகளில் வினாக்கள் கேட்பாங்க, ஏற்கனவே கேட்டதில் சந்தேகங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொ- தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயது கணக்குகள். ஓகேங்களா? Age related problems. Okay, வாங்க இந்த வீடியோவில் நம்ம இந்த கொஷின்ஸை பார்க்கலாம். பாருங்கள், தந்தை மற்றும் மகனுடைய தற்போதைய வயதுகளின் கூடுதல் அறுபதுங்கிறான். சரிங்களா? முதல்ல என்ன பண்ணலாம், தந்தையினுடைய வயது எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தந்தையினுடைய வயது உதாரணத்துக்கு என்னென்னு தெரியாதனால எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. ஓகே, அதே போல் மகனினுடைய வயது நமக்கு தெரியாது. அப்போ மகனோட வயது என்ன எடுக்கலாம், உங்களுக்கு ஒய்ன்னு எடுத்துக்கலாம். ஓகே, அப்போது தந்தை மற்றும் மகனுடைய வயதுகளுடைய கூடுதல் அறுபது. என்னென்னா தற்போதைய வயது. அப்போ தற்போதைய அப்படின்னா ப்ரெசன்ட், இப்போ நடந்திருக்கிறது. சரியா? இதனுடைய கூடுதல் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்கிறாங்க உங்களுக்கு, அறுபதுன்னு சொல்கிறாங்க. அப்போ எக்ஸ் என்பது தந்தை வயது, ஒய் என்பது மகனுடைய வயது. அப்போ கூட்டினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும், அறுபது. இதை வந்து முதல் ஈக்குவேஷனாக வச்சுக்கலாம். முதல்ல நம்ம நார்மல் ப்ரொசீஜர் மெத்தடில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம இந்த ப்ரொசீஜர்லாம் இல்லாமல் ஷார்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ இது என்ன உங்களுக்கு தற்போதைய வயது. அடுத்து பாருங்கள், ஆறு வருடங்களுக்கு முன்பு. ஆறு வருடங்களுக்கு முன்புனா இப்போது உதாரணத்துக்கு தந்தையினோட வயது ஒரு ஐம்பது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய வயது என்ன வந்திருக்கும், ஆறு வருஷத்தை கழிச்சிடணும் இல்லையா? ஆறு வருஷத்தை கழிச்சா உங்களுக்கு என்ன வந்துடும், உங்களுக்கு ஐம்பத்தி அது ஐம்பது வந்து வயதாக இருந்தால் நாற்பத்தி நான்குன்னு வரும். அதே போல் இப்போ நமக்கு வயது வந்து எக்ஸுன்னு இருக்குது. சரிங்களா? இது எப்போ, ஆறு வருடங்களுக்கு முன்பு. ஆறு வருடங்களுக்கு முன்பு தந்தையினோட வயது என்னவா மாறிடும், எக்ஸு மைனஸ் சிக்ஸ். இப்போ தந்தையினுடைய வயது குறையும் பொழுது மகனுடைய வயதும் கண்டிப்பாக என்னதான் ஆகும், உங்களுக்கு குறையத்தான் செய்யும் இல்லைங்களா? ஏன்னா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேருடைய வயதுமே என்னவாக தான் இருக்கும், குறைஞ்சி தான் இருந்திருக்கும். ஸோ அந்த ஆறு வருடங்களுக்கு முன்பு தந்தை வயதின் வயது மகனின் வயதை போல ஐந்து மடங்கு. இப்போ ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸு மைனஸ் சிக்ஸ் என்பது தந்தை வயது, ஒய் மைனஸ் சிக்ஸ் என்பது மகனுடைய வயது. இப்படி கம்பேர் பண்ணும் பொழுது தந்தையினுடைய வயது ஐந்து மடங்கு இருக்குங்கிறாங்க. நான் முன்னாடி வீடியோவிலே சொல்லியிருக்கிறேன், மடங்கை கொடுத்தால் யார் சின்னவங்களோ அவங்களுக்கு தான் அந்த மடங்கை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போது இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும்னா பாருங்கள், எக்ஸ் மைனஸ் சிக்ஸ், இங்கே ஃபைவ் என்பது காமனாக இருக்குங்களா? அப்போது five y minus five six are thirty. Okay, இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கு எக்ஸு இந்த வேரியபிள் இங்கே கொண்டு வந்துட்டோம்னா ஃபைவ் ஒய்யாக மாறிடுங்களா? வலது பக்கம் மைனஸ் முப்பது இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய மைனஸ் சிக்ஸ் அந்த பக்கம் வச்சுன்னா ப்ளஸ் சிக்ஸ் ஆகிடும். ஸோ மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர், இதுதான் செகண்ட் ஈக்குவேஷன்.
ஓகே, ஸோ இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணால் உங்களுடைய ஆன்சர்ஸ் என்ன அப்படின்னு கிடச்சிரும். பாருங்கள், இப்போ சிம்பிளிஃபை பண்ணோம்னா, அதாவது from equation okay one and two எடுத்துக்கிட்டோம்னா ஓகே நமக்கு x plus y x plus y equal to அறுபது. இங்கே ரெண்டாவது ஈக்குவேஷன் எக்ஸு மைனஸ் அஞ்சு ஒய் ஈக்குவல் டு மைனஸ் இருபத்தி நாலு. இதை கேன்சல் பண்ணலாங்களா? எதை கேன்சல் பண்ணலாம்? முதல்ல நம்ம கேன்சல் பண்ணக்கூடியது எக்ஸை பண்ணணும். எக்ஸை பண்ணால் இங்கே ப்ளஸ், இங்கேயும் ப்ளஸ், அப்போ மைனஸ் பண்ணிக்கோங்க. இங்கே மைனஸ் பண்ணால் இங்கேயும் நம்ம சிம்பிளை சேஞ்ச் பண்ணுங்களா? இங்கேயும் மாற்றிக்கலாம். அப்போ எக்ஸ் அண்ட் எக்ஸு கேன்சல். இங்கே ஒரு ஒய் இருக்குது, இங்கே ஒரு ப்ளஸ் ஃபைவ் ஒய்னா ஆறு ஒய், இங்கே அறுபது, இங்கே சிம்பிள் மாறிடுச்சு இல்லையா? அப்போ இருபத்தி நாலு என்ன உங்களுக்கு எண்பத்தி நாலு. அப்போ ஒய் பாருங்கள், எண்பத்தி நாலு டிவைடட் பை சிக்ஸு என்ன one six are six, okay remain twenty four, four six are twenty four. அப்போ ஒய் ஈக்குவல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், பதினாலு. நம்ம இதை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேள்விக்கு பாருங்கள். இப்போ கேள்வியில் ஆறு வருடங்களுக்கு முன்பு தந்தை வயது மகனின் வயதை போல ஐந்து மடங்கு எனில் ஆறு வருடங்களுக்கு பிறகு மகனின் வயது மட்டும்தான் கேட்குறாங்க. அதனால் நாம் வந்து இதில் எக்ஸை கண்டுபிடிக்க தேவையில்லை, ஒய்யை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். என்ன ரீசன் அப்படின்னா ஒய் என்பது மட்டும்தான் மகனுடைய வயது. புரியுதுங்களா? ஸோ இது எப்போங்க? இப்போ தற்போதைய வயது, தற்போதைய வயது இப்போ வந்து மகனுடைய வயது பதினாலு. ஆனால் நம்முடைய கேள்வி நல்லா கவனிக்கணும். இந்த மாதிரி தப்பு பண்ணிடுறாங்க நிறைய பேர். இதை பார்த்த உடனே நம்ம என்ன பண்ணிவிடுவோம், ஆ பதினாலுன்றது இருக்குது, ஆப்ஷன் பின்னு எடுத்துருவோம். ஆனால் கொஷின் அது இல்லை. இதோட தான் முடிச்ச கொஷின். அதுக்கப்புறம் அவங்க கேட்குற கான்செப்ட் பாருங்கள், ஆறு வருடங்களுக்கு பிறகு மகனினுடைய வயது என்ன? ஆறு வருடங்களுக்கு பிறகு, அதாவது தற்போதைய வயது என்பது ஒய், இதிலிருந்து ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஓகே என்ன வயசாக இருக்குங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து மகனுடைய வயது என்ன இருக்குது, பதினாலுன்னு இருக்குதுங்களா? இப்போ மகனுடைய வயது பதினாலு, சரிங்களா? அப்போ ஆறு வருடங்களுக்கு பிறகு மகனின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பதினாலு கூட்டல் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ஆறு வருஷம் அவனுக்கு கூடி இருக்குங்களா? அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும் உங்களுக்கு? இருபது வருஷம் அப்படின்னு நமக்கு வரும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே நார்மல், அதாவது நார்மல் ப்ரொசீஜர் மெத்தட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே பாருங்கள், இப்போது நம்மளுடைய ஆப்ஷன்ஸை பார்த்தீங்கன்னா ஓகே ஆப்ஷன்ஸு டி என்பது சரியான விடை. ஆப்ஷன் டி என்பதுதான் சரியான விடை. இந்த கொஷினில் எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடியது என்னென்னா, ஈக்குவேஷன் ஃப்ரேம் பண்ணிவிடுவாங்க, சிம்பிளிஃபை பண்ணிவிடுவாங்க, அதற்கு பின்பு இந்த ஆறு வருடங்கள் என்பதை பார்க்காம விட்டுருவாங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர் மெத்தட். ஓகேவா, நார்மலாக எப்படி ஒரு சம்மு சால்வ் பண்ணுறோமோ அந்த மெத்தட். இதை நம்ம இப்போ ஆப்ஷன்ல இருந்தும் எப்படி கண்டுபிடிக்கலாங்கிற ஒரு ஷார்ட்கட்டை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ பாருங்களேன், இது எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக. முதல் வயசு என்ன கொடுத்துருக்காங்க? பன்னெண்டு.
இது வந்து என்னது, ஆறு வருடங்களுக்கு பிறகு மகனுடைய வயது தான் என்னென்னு கேட்டிருக்காங்க, பன்னெண்டு. சரிங்களா? இப்போ நம்ம ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கலாமா? ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? ஆறுன்னு இருந்திருக்கும். மகனோட வயது ஆறு, கூட்டல் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது தானுங்களே, ரெண்டு பேரோட வயது அறுபது தானுங்களே. இங்கே ஆறுன்னு இருந்தால் அவங்க அப்பாவோட வயசு எவ்வளோ இருந்திருக்கும்? ஐம்பத்தி நாலுன்னு இருந்திருக்கும். சரிங்களா? ஆறுனா ஐம்பத்தி நாலுன்னு இருந்திருக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு தற்போதைய வயது. அதிலிருந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி செக் பண்ணுங்கள். ஆறு வருடங்களுக்கு முன்பு அப்படின்னா மைனஸ் ஆறு இது ரெண்டுத்துலேயும் பண்ணணும். அப்படி பண்ணாவே பையனோட வயசு என்னன்னு மாறிடும், ஜீரோன்னு மாறிடும். அப்போ கண்டிப்பாக முதல் ஆப்ஷன் நமக்கு ஆன்சராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஓகேங்களா? இப்போ அடுத்து வாங்க, செகண்ட் கொஷின்ஸ் பார்க்கும் பொழுது நமக்கு பதினாலு. இப்போ பதினாலு வயசு எடுக்கும் பொழுது ஓகே, உங்களுக்கு வந்து ஆறு வயசுக்கு பின்னாடி தான் பதினாலு. அப்போ ஆறு வருஷத்துக்கு முன்னாடின்னு பாருங்கள். ஆறு வருஷத்துக்கு முன்னாடினா பையனோட வயது எட்டு இருந்திருக்கும். எட்டு மொத்த வயது அறுபது, இங்கே எட்டுன்னு இருந்தால் இதனுடைய வயது என்ன வந்திருக்கும் உங்களுக்கு? ஐம்பத்தி இரண்டுன்னு இருந்திருக்கும். சரியா? இதிலிருந்து ஆறு வருடத்திற்கு முன்னாடி போகும் பொழுது ஐந்து மடங்காக இருக்கான்னு செக் பண்ணணும். அப்போ ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா இங்கே இரண்டு, ஆறு வருஷம் மைனஸ் பண்ணலாமா? ரெண்டு. இங்கே ஆறு வருஷத்துக்கு முன்னாடினா என்ன உங்களுக்கு நாற்பத்தி சாரி நாற்பத்தி எட்டுன்னு வந்துடும் உங்களுக்கு இல்லைங்களா? நாப் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு. ஓகே, இரண்டு நாற்பத்தி ஆறு. இது இதனுடைய ஐந்து மடங்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதுவும் ஆப்ஷன் கிடையாது. இப்படி செக் பண்ணும்போது அடுத்து பாருங்கள், இருபதுன்னு எடுக்கலாம். இப்போ நமக்கு இருபதுன்றது ஆப்ஷன் எடுக்கும் பொழுது ஆறு வருடங்களுக்கு முன்பு மகனுடைய வயது பதினான்கு. சரியா? அப்போது அவங்க அப்பாவோட வயது என்ன இருந்திருக்கும்னா நாற்பத்தி ஆறாக இருந்திருக்கும். பதினாலு கூட்டல் நாற்பத்தி ஆறு என்பது உங்களுக்கு அறுபதுன்னு வந்துடும். இதிலிருந்து ஆறு வயசை நீங்கள் மாற்றுனீங்கன்னா இங்கே உங்களுக்கு எட்டுன்னு கிடைக்கும், இங்கே வந்து உங்களுக்கு நாற்பதுன்னு கிடைக்கும். இதை கம்பேர் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஐந்து மடங்கு இருக்கா பாருங்கள் உங்களுக்கு. ஓகேங்களா? மகனுடைய வயது ஐந்து, அப்பாவோட வயது நாற்பது. பெருக்குனீங்கன்னா எட்டஞ்சு நாற்பது, கரெக்டாக ஐந்து மடங்கு அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ நம்மளுடைய ஆப்ஷன்ஸ் டி என்பது சரி. இதுக்கு நம்ம எந்த ஈக்குவேஷனுமே போட தேவையில்லை. இந்த கான்செப்டை கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னாவே ஈஸியாக நமக்கு இதுக்கு எந்த விதமான ஈக்குவேஷனையும் ஃப்ரேம் பண்ணாமல் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.